வணக்கம் மக்களே. சனிக்கிழமை, அதாவது நேற்று இரவு வந்து நானும் என்னுடைய நண்பரும் குற்றாலத்துக்கு பக்கத்தில் ஒரு வேலையாக போயிருந்தோம். வேலையை முடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரவு 9 மணி ஆகிடுது. அப்படியே குற்றாலத்துலேயும் போய் குளிச்சுட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்ட்டு மெயின் அருவிக்கு நானும் என்னுடைய நண்பரும் போயிருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஏரியா வந்து மெயின் அருவிக்கு போகிற வழியில் என்ட்ரன்ஸ் பகுதி, அதாவது காரு, பைக்கு, வேனு இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கிங் செய்யக்கூடிய இந்த ஏரியா. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கடைகள் வந்து நிறையவே நிறைஞ்சிருக்குது. இந்த ஏரியாவை தாண்டி தான் நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா உள்ள மெயின் அருவிக்கு வந்து போகணும். இதுக்கு அப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 2 நாட்கள் வந்து விடுமுறை நாட்கள் இருப்பதனால மக்கள் வந்து நைட்டு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஆட்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அதுபோக சிறிய வியாபாரிகளும் நைட்டு முழுவதும் உட்காந்து வியாபாரத்தை பார்க்குறாங்க. இந்த மாங்காய், தர்பூசணி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லேசாக உப்பு மற்றும் லேசாக மிளகாத்தூள் கலந்து நம்மளுக்கு வந்து தருவாங்க. பார்த்திங்கன்னா அது டேஸ்ட்டாக இருக்கும், அதாவது பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் குற்றாலத்தில் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த கிளைமேட்டுக்கும் அதுவும் சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு தனி சுகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி சிறிய சிறிய வியாபாரிகளும் நைட்டு முழுவதும் வந்து விற்பனை செய்வது வந்து ஒரு வரவேற்கக்கூடியது. அவங்களுக்கு கொஞ்சம் பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைவதற்கு இந்த சுற்றுலா பயணிகள் வருகை வந்து உதவியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கார் பார்க்கிங்கை தாண்டி உள்ளே வரும்போது மெயினில் இருக்கக்கூடிய கடைகள், பல வகைகள், நம்மளுக்கு தேவையான ஃப்ரூட்ஸு, அப்புறம் வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள். இப்போ தொங்க போட்டிருக்கிறது ஃபுல்லாக பாக்கெட்டில் அடைச்சிருக்கிற மளிகை பொருட்கள். மளிகை பொருட்கள்லாம் பவுட்ரு கிடையாது, எல்லாமே முழுசாக இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பொருட்களை பாக்கெட் போட்டு அடைச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தேவையான சில்வர் பாத்திரங்கள், வீட்டுக்கு தேவையான சில்வர் பாத்திரங்களை வாங்கி கொள்ளலாம். அதுக்கப்புறம் இந்த இது பார்த்திங்கன்னா கடை, அதாவது எந்த பொருளை எடுத்தாலும் 10 ரூபா 20 ரூபான்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி கடைகள். ரெண்டு சைடுமே வந்து கடைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக எப்போதுமே சீசன் தொடங்கக்கூடிய கடைகள் தான். இப்போ தான் சீசன் வந்து பார்த்திங்கன்னா குற்றாலத்தில் வந்து ஆரம்பமாயிருக்கு. இங்கே குற்றாலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விற்பனையாகக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிப்ஸ். நம்ம வாழை இருக்குது பார்த்திங்களா, நம்ம நேந்திரம் வாழை இருக்குல்ல, அந்த நேந்திரம் வாழைத்தில் செய்யக்கூடிய சிப்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ். இப்போ நம்ம அதையெல்லாம் தாண்டிட்டு உள்ள மெயின் அருவிக்கு வந்து என்ன செஞ்சிட்ருக்கோம், வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம மெயின் அருவியில் போகிற வழியில் ஆட்கள் வந்து குறையத்தான் வர்ற மாதிரி இருந்தாலும் உள்ளே போக போக வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாகவே இருக்கிற மாதிரியே தெரியுது. ஏன்னா அடுத்து இன்றையிலேருந்து விடுமுறை பார்த்திங்களா, அதனால் வெளியில் இருந்தெல்லாம் ஆட்கள் வந்து நிறையா வந்திருக்கிறாங்க. நாங்கள் வரும்போது சரி கூட்டம் இருக்காது, உடனே குளிச்சுட்டு உடனே ஊருக்கு ஒரு 10 மணிக்கு உள்ளாரெலாம் ஊருக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் தான் வந்தோம். ஆனால் உள்ளே வந்தால் தான் தெரியுது, உள்ளே வந்து லைனில் வந்து மக்களை வந்து விட்டுருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்மலாக ரொம்ப குறையவும் சொல்ல முடியாது, ரொம்ப அதிகமாகவும் சொல்ல முடியாது. ஆனால் லேசாக லேசாக என்ன செய்யுது, தூறல் விழுது.
குற்றாலத்தில் வந்து தண்ணி நல்லா தான் விழுது. அதான் இருந்தாலும் பிரச்சனைகள், கூட்டம் அதிகமாக பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மக்களை வந்து என்ன செஞ்சாங்க, லைனில் விட்ருக்காங்க. இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரத்தில் நம்ம அருவி பக்கத்தில் போயிடலாம் அந்த லைனில் நின்னாலே. நாங்களும் அப்படி தான் நின்று என்ன செஞ்சோம், லைனில் நின்று குளித்தோம். குற்றாலத்தை இப்போ பகலில் பார்ப்பதை விட நைட்டில் குற்றாலத்தை பார்ப்பதற்கும் குளிப்பதற்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சுகமாக இருக்குது. அந்த குளிர்ந்த காற்றும் அந்த ரம்மியமான சூழலையும் பார்த்திங்கன்னா அனுபவிப்பதற்கே வந்து பார்த்திங்கன்னா அது தனி சுகமாக இருக்குது. இதுக்காகவே இரவு நேரத்தில் வந்து குற்றாலத்தில் குளிக்கலாம் போல் அப்படின்னு தோணுது. நான் குற்றாலத்துக்கு இரவு நேரத்தில் வந்து குளித்த நாட்கள் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னக்கூட்டி நானும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்த்து நியூ இயர் அன்னைக்கு வந்து குளித்தோம். நியூ இயரை குற்றாலத்தில் தான் வந்து கொண்டாடினோம். கிட்டத்தட்ட 8 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இப்போந்தான் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறோம். உண்மையிலே இரவு நேரம் வந்து குற்றாலத்தில் குளிப்பது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சுகமாக இருக்கும். அதுபோக நான் குற்றாலம் பகுதி தான். எங்களுடைய ஊருக்கும் குற்றாலத்துக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 12 கிலோமீட்டர் தான். ஆனால் வந்து நான் வந்து அதிகமாக குற்றாலத்தில் வந்து குளிக்க மாட்டேன், விருப்பப்பட மாட்டோம். பட் பக்கத்துலேயே இருக்கறனால. ஆனால் எங்கள் ஊர் தண்ணிக்கும் குற்றால தண்ணிக்கும் வித்தியாசம் இருக்கும். அருவியிலேருந்து விழுற தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்னஸாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த அருவியிலேருந்து குளிச்சுட்டு வெளியே வந்தாலே பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி நம்மளுக்கு வந்து என்ன செய்யும், கிடைக்கும்.